கோவை தடாகம் பகுதியில் சாதி, மதம், கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம் சார்பில் உழவர் தின பேரணி மற்றும் நினைவஞ்சலி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் தங்கள் பெயருக்கு பின்னால் ஐ.ஏ.எஸ். என போட்டுக்கொள்வது, வனவிலங்கு சட்டத்தில் திருத்தம் செய்து விவசாய நிலங்களில் புகும் காட்டுப் பன்றிகளை சுட்டுக்கொள்ள அனுமதி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. உழவர்களின் உரிமைக்காக போராட்டத்தில் போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஆண்டுதோறும் ஜூலை 5ஆம் தேதி ஒவ்வொரு மாவட்டத்திலும் கடந்த 47 ஆண்டுகளாக உழவர் தின பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் சாதி, மதம், கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம் சார்பில் நடத்தப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த வருடம் கோவை தடாகம் அடுத்துள்ள ராமநாதபுரத்தில் உள்ள CMK கல்யாண மண்டபத்தில் உழவர் தின பேரணி மற்றும் நினைவஞ்சலி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதற்கு மாநில பொதுச் செயலாளர் மற்றும் மாநில தலைவர் பொறுப்பு பி. கந்தசாமி தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் செந்தில்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாநில பொருளாளர் சண்முகம் முன்னிலை வகித்தார். இதில் மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ், மின்வாரிய முதன்மை தலைமை பொறியாளர் துரை குமாரவேலு, முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் NK Velu, வேளாண் உற்பத்தி குழு உறுப்பினர் செந்தில்குமார், ஆலோசகர்கள் முன்னாள் துணை வேளாண்மை இயக்குநர் பழனிசாமி, தங்கம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் தலைமை திட்ட இயக்குநர் அன்வருதீன் கலந்து கொண்டு பேசும்போது விவசாயிகளுக்கு உற்ற துணையாக வனத்துறை உள்ளது என்று கூறினார். அவரிடம் கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் வனவிலங்குகள் விவசாய நிலங்களில் புகாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், பயிர் சேதங்களுக்கு நிவாரணத் தொகைகளை உயர்த்தி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வைத்தனர். தொடர்ந்து இந்த கூட்டத்தில் இனி விவசாயிகள் மற்றவர்களைப் போல பெயருக்கு பின்னால் ஐ.ஏ.எஸ். அதாவது இந்தியன் அக்ரிகல்ச்சர் சர்வீஸ் என்று போட்டுக்கொள்வது என முடிவும், வனத்துக்கு வெளியே யானைகள் வழித்தடம் என்ற கருத்தை கைவிட்டு வனத்துக்குள்ளே யானைகள் வழித்தடத்துக்கு தடையாக உள்ள ஆசிரமங்கள், கேளிக்கை விடுதிகள் மற்றும் தனியார் கல்லூரிகள் போன்றவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட பயிர்க்கடன் மற்றும் பண்ணை கடன் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கடன்களை மத்திய மாநில அரசுகள் தள்ளுபடி செய்ய வேண்டும். பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் அல்லது கள்ளுக்கடைகளை திறக்க அனுமதிக்க வேண்டும். உழவர் பெருந்தலைவர் தெய்வ திரு நாராயணசாமி நாயுடு அவர்களுக்கு அவர் உயிர் நீத்த கோவில்பட்டி பயணியர் விடுதியில் நினைவிடம் அமைக்க வேண்டும். வனவிலங்கு சட்டத்தில் திருத்தம் செய்து விவசாய நிலங்களில் புகும் காட்டுப் பன்றிகளை சுட்டுக்கொள்ள அனுமதி தர வேண்டும் உள்ளிட்ட 25 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் ரங்கநாதன், அருள் ஜோதிமணி, கார்த்திக் கிருஷ்ணகுமார், முனுசாமி, விஜயகணபதி, பிரபு, காந்தி, காளிச்சாமி, நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி முன்னாள் தலைவர் PKV Sundarraj, திமுக பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் CMK Kumar, மாநில செயற்குழு உறுப்பினர்கள், கோவை வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட 500க்கும் மேற்பட்ட விவசாய சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் TM Palaniswami நன்றி கூறினார்.
இன்றைய தினம் உழவர் தியாகிகள் தின விழா ஆண்டுதோறும் ஜூலை 5ஆம் தேதி ஒவ்வொரு மாவட்டத்தில் நடந்துட்டு வருது. விவசாயிகளுடைய கோரிக்கைக்காக உயிர் நீத்த உத்தம தியாகிகளின் நினைவாக ஒரு 45-46 வருஷமா இந்த பேரணி பொதுக்கூட்டம் நடந்துட்டு வருதுங்க. இந்த வருஷம் இங்கே இந்த தடாகம் பகுதியில் வச்சதுக்கு காரணம், இதில் இருக்கிற யானைகள் வனவிலங்குகள் தொல்லையை எடுத்து சொல்லணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இங்கே வச்சோம். அதில் சிறப்பு விருந்தினராக ஐயா PCCF வனத்துறையினுடைய தலைமை காவலர் அவங்க வந்திருந்தாங்க, அன்வருதீன் அவங்க வந்திருந்தாங்க. நாங்கள் விவசாயிகள் எங்களுடைய குறைகளை ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதில் முக்கியமான குறைகளெல்லாம் நாங்கள் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் அவங்கள தடுக்குது. அந்த வனவிலங்குகளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நாம வெளியில் இருக்கிற பொதுமக்களும் வனவிலங்குகளை டிஸ்டர்ப் பண்ணால் ப்ராசிக்யூட் பண்ணலாம், குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாம். வனத்துறை அதிகாரிகள் டிஸ்டர்ப் பண்ணாலும் அதை உங்களுக்கு மேல் நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்குது. வனத்துக்குள்ளே இருக்க வரைக்கும் அந்த வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் அந்த மிருகங்களுக்கு பொருந்தும். அதில் கருத்து மாறுபாடு கிடையாது. வனத்துக்கு வெளியே far away from the reserve forest வந்து எங்களுடைய பட்டா நிலத்தில் வந்து எங்களுடைய உயிரையும் பயிரையும் சேதப்படுத்தும் போது அதை டிஸ்டர்ப் பண்ணித்தான் விரட்டி ஆகணும். அது நாங்களும் அப்படித்தான் விரட்டி ஆகணும். வனத்துறை அதிகாரிகளும் அதை டிஸ்டர்ப் பண்ணித்தான் விரட்டி ஆக வேண்டும், வேற வழி இல்லை. அப்படி இருக்கையில அந்த வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் அதுக்குள்ள வனத்துக்குள்ள இருக்க மட்டும் அந்த வன